இது IN4NET-இன் சமூக பார்வை.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. கடந்த 2016 சட்டமன்ற தேர்தலில் 83,000 வாக்குகள் பெற்று ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரானவர் ஈஸ்வரன். 40 வயது அவருக்கு. கடந்த சில மாதங்களா அவருக்கு பெண் பார்த்துட்டு வந்தாங்க. இந்த நிலையில பவானிசாகர் பெரியார் நகர் பகுதியை சேர்ந்த ரத்தினசாமி தங்கமணி தம்பதியின் மகளான சந்தியாவை எம்எல்ஏ ஈஸ்வரனுக்கு திருமணம் செய்ய கடந்த 2 மாதங்களுக்கு முன்னாடி முடிவு செஞ்சு நிச்சயம் செஞ்சிருக்கிறாங்க. வரக்கூடிய 12ஆம் தேதி சத்தியமங்கலத்துல இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற பண்ணாரி மாரியம்மன் கோவில்ல திருமணம் நடத்த எல்லா ஏற்பாடுகளும் நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த திருமணத்தை EPS OPS முன்னின்று நடத்தி வைக்கிறதாகவும் இருந்துச்சு. இந்த நிலையில செப்டம்பர் 1ஆம் தேதி மத்தியானம் சத்தியமங்கலத்துல இருக்கக்கூடிய தன்னுடைய தோழிகளுக்கு பத்திரிக்கை வைக்கிறதா சொல்லிட்டு மணமகள் santhiya சத்தியமங்கலத்துக்கு வந்து தன்னுடைய செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்ல, தலைமறைவாயிட்டாங்க. பத்திரிகை வைக்க சென்ற மகள் ரொம்ப நேரம் ஆகியும் வீட்டுக்கு திரும்ப வராததால சந்தியாவினுடைய பெற்றோர் போன் பண்ணியிருக்கிறாங்க. செல்போன் சுவிட்ச் ஆஃப்னு கேட்டு பதறி போய் உடனடியா சந்தியாவின் தோழிகளுக்கு போன் செஞ்சு விசாரிக்க இங்க அவள் வரவே இல்லை அப்படின்னு அவங்களுடைய ஃப்ரெண்ட் சொல்லிட்டாங்க. விசாரிக்கும் போது ஊத்துக்குளியை அடுத்து இருக்கக்கூடிய கொளத்துப்பாளையம் பகுதியை சேர்ந்த விக்னேஷ் அப்படிங்கிறவரை santhiya காதலிச்சிட்டு இருந்ததாகவும் இந்த திருமணத்துல விருப்பம் இல்லாமல் காதலனுடன் சென்று விட்டதாகவும் தெரிய வந்துச்சு. இதுக்கப்புறமா பவானிசாகர் எம்எல்ஏவுக்கு என்னுடைய மகளை நிச்சயம் செய்து திருமண ஏற்பாடுகள் நடந்து வரக்கூடிய இந்த வேளையில என்னுடைய மகளை காணல, என்னுடைய மகளை விக்னேஷ் அப்படிங்கிறவர் காதலிச்சதா தெரிய வருது, அதனால காணாம போன என்னுடைய மகளை தேடி கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு கண்ணீரோடு சந்தியாவினுடைய தந்தை தங்கமணி கடத்தூர் காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்கிறாரு. அதன் அடிப்படையில வழக்கு பதிவு செஞ்சு காணாம போன சந்தியாவை போலீஸ் தேடிட்டு இருக்கிறாங்க. எம்எல்ஏவுக்கு நிச்சயிக்கப்பட்ட பெண் திருமணத்துக்கு ஏற்பாடுகள் நடைபெற்று வந்த வேளையில காதலனுடன் சென்ற சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதனை அடுத்து அந்த எம்எல்ஏ தன்னுடைய போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ரொம்பவே சோகத்துல இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில பதிவிடுங்க. மறக்காம IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.